தூய்மை பணியாளர்களோட விவகாரத்தில் வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய இரட்டை வேடத்தை நம்ம போட்டு காமிச்சே ஆகணும் மக்களுக்கு. ஏன்னா அவர் தான் வந்து தன்னை தானே நான் தான் வந்து தலித்களுக்கான தலைவர், தலித் மக்களுக்கான தலைவர் அப்படின்னு தன்னை தானே முன்னிறுத்தி கொள்கிறார். அதனால அந்த மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும், திருமாவளவன் அவர்கள் அந்த மக்களுக்கு எவ்வளவு துரோகம் செய்கிறார் அப்படின்றத அந்த மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் நான் போடக்கூடிய வீடியோ வந்து திமுகவிடமிருந்து பொட்டி வராததற்கு முன் தூய்மை பணியாளர்களின் பணி நிரந்தரம் பற்றி திருமாவளவன் அவர்கள் பேசியது. பணி நிரந்தரம் பண்ணி தரணும் அப்படின்னு திருமாவளவன் பேசியிருக்கார் பாருங்க.
எது எப்படி இருந்தாலும் மீண்டும் நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே தமிழ்நாடு அரசுக்கு விடுக்கிற வேண்டுகோள், தனியார்மயமாக்கும் முயற்சியை கைவிட வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் மாநகராட்சிகளில், நகராட்சிகளில், பேரூராட்சிகளில், ஏன் ஊரக அமைப்புகளில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அனைவரையுமே அரசு ஊழியர்களாக ஆக்க வேண்டும். அவர்களை தனியார் வசம் ஒப்படைக்க கூடாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது.
அடுத்து இதே திருமாவளவன் பொட்டி வந்ததற்கு பின், அதாவது திமுகவிடம் பொட்டி வாங்கியதற்கு பின் பணி நிரந்தரம் செய்யக்கூடாது அந்த மக்களுக்கு அப்படின்னு சொல்றாரு. நம்மளே குப்பை அள்ளுறவங்களே தொடர்ந்து அந்த வேலையை செய்யணுமா? அந்த தொழிலை செய்பவர்கள் தொடர்ந்து அந்த தொழிலை தான் செய்யணுமா? செய்யக்கூடாது, பணி நிரந்தரம் பண்ணக்கூடாது, நம்மளாம் அம்பேத்கரின் வாரிசுகள் அப்படி இப்படின்னு அந்த மக்களை எப்படி ஏமாத்துறாருன்னு பாருங்க.
குப்பை அள்ளுகிற தொழிலை குப்பை அள்ளுகிறவர்களே செய்ய வேண்டும், அரசு பணியாளர்களாக அவர்களை மாற்ற வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையில் நமக்கு மாற்று கருத்து இருக்கிறது. சொல்லப்போனால் அதை எதிர்த்து தான் நாம் பேச வேண்டும்.
பாத்தீங்களா எவ்வளோ பெரிய துரோகம்! இதை விட ஒரு பெரிய துரோகம் அந்த மக்களுக்கு வேற யாராவது பண்ண முடியுமா? சரி, இந்த வேலைக்கு வந்து கொண்டிருந்த மக்களை என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்னு மட்டும் திருமாவளவனே சொல்லிட்டோம். வேணான்னு சொல்லிடலாமா? இந்த பணிக்கு வர வேணான்னு சொல்லிடலாமா? இந்த பணியை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிறைய குடும்பங்கள் இருக்கிறது. அந்த குடும்பத்துக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல போறீங்க? நீங்க பெட்டியை வாங்குறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்றீங்க, பெட்டியை வாங்கினதுக்கு அப்புறம் ஒன்று சொல்றீங்க. இதற்கெல்லாம் அந்த மக்கள் என்ன பாவம் செஞ்சாங்க? அந்த மக்களை அடமானம் வைக்கிறது உங்க சொந்த சுயநலனுக்காக, உங்க கூட்டணிக்காக, உங்களோட அரசியலுக்காக அந்த மக்களுக்கு இவ்வளோ பெரிய துரோகம் செய்றீங்களே, அந்த மக்கள் உங்களை நம்பி தான் நிற்கிறாங்க. இந்த திருமாவை தான் அந்த மக்களுக்கான தலைவராகவும் அந்த மக்களுக்கான உரிமைகளுக்கு போராடக்கூடிய தலைவராகவும் அந்த மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த மக்கள் இனிமேனாச்சும் புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.